Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேச போகிறோம். லாஸ்ட் வீடியோ ரொம்ப நாள் கழிச்சு போட்டிருந்தோம் பார்த்தீங்களா? அதில் வந்து நீங்கள் நிறைய கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. அப்புறம் நாங்கள் எள்ளு பற்றி சொல்லியிருந்தோம், அதை பற்றி நீங்கள் நிறைய கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. அதுக்கு முன்னாடி இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்ய போகிறேன்னா vengaya pakoda வந்து செய்ய போகிறேன். ஒரு சில விஷயம், ஒரு சில பொருள் இல்லாமலே, இன்க்ரீடியன்ட்ஸ் இல்லாமலே வந்து செய்ய போகிறேன். ஏன்னா அவர் கேட்டார், அவர் கேட்குறதே அதிசயமாக இருக்கும். அதனால் இன்றைக்கி கேட்டதுனால வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அந்த ஒரு சில விஷயம் சேர்க்காமலே நான் வந்து செஞ்சு கொடுக்க போகிறேன். ஆனால் டேஸ்ட்லாம் நல்லா தான் இருக்கும். கொடுத்து சாப்பிட்டு இவர் சொல்ல போகிறாரு எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து பேசுவார். அந்த எள்ளு டீட்டெயில்ஸ் பற்றிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியாது.
ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் வந்து கேட்டிருந்தீங்க, வாங்க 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 ரொம்ப நாள் ஆச்சு, எல்லாரும் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. நாங்கள் நல்லாவே இருக்கோம். நல்லா விசாரித்த எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நன்றி.
அப்புறம் மிஸ் பண்ணணும்லாம் சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
அப்படியா? ம் ஆமாம். அதே போல் லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தோம், எள்ளும் எண்ணெயும் கேட்டிருந்தோம். நிறைய பேர் வந்து இவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணுவீங்களே, நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை.
ஆமாம்,
நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எள்ளும் வேணும் எங்களுக்கு வந்து எண்ணெயும் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க.
ம்
ஆனால் இப்போ நாங்கள் போட்ட எள்ளு பார்த்தீங்கன்னா வேற ஒருத்தர்கிட்ட போட்டோம். நாங்கள் வந்து லாஸ்ட் ஆமாம் வீடியோவில் சொல்லியிருப்போம், அடுத்த எள்ளு வேணால் நம்ம வந்து பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம்.
நாங்கள் வீடியோலேயே சொல்லியிருப்போம். ஆமாம்
ஸோ இந்த இந்த எள்ளு பார்த்தீங்கன்னா போட்டாச்சு. அப்பா வந்து வேற ஒருத்தர்கிட்ட தரேன்னு சொல்லி சொல்லிட்டாரு. அதை நம்ம வந்து இப்போ தரலன்னா வந்து நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டோம் அவங்கள்ட்ட.
ஆமாம்.
நம்ம இப்போ காட்டில் வந்து எள்ளு விளைஞ்சிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த எள்ளு வேணால் நம்ம வந்து அடுத்து உங்களுக்கு வந்து தரோம். அதே போல் எள்ளோட ரேட்டுமே வந்து ஒரு சிலர் வந்து கேட்டீங்க. இப்போ கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து நூற்றி இருபது அந்த மாதிரி ரேட்டு போயிட்டுருக்கு. நாங்கள் ஆன்லைன்
ஆக்சுவலாக அது வந்து இவங்க போடுறது, நம்ம விவசாயிங்க கொண்டு போய் போடுறது தான் அவர் சொல்கிறாரு.
ஆமாம் ம் கடையில் வாங்கினா ரேட் அதிகம்.
பட் நம்ம கடையில் வாங்கும் போது அது வேற ரேட்டு தான்.
ஏன்னா வாங்கி விற்கிறப்போ கொஞ்சம் ரேட் அதிகமாக தானே இருக்கும்.
ஆமாம்.
அதனால் அது ரேட் அதிகம். நீங்கள் விசாரித்து பார்த்தீங்கன்னா தெரியும்.
இப்போ எள்ளும் வந்து குறைஞ்சிருச்சு, அதனால இந்த ரேட் சொல்கிறாரு. அது முன்னாடி இன்னும் கொஞ்சம் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நாங்கள் போட்டிருந்தோம்னா அது கொஞ்சம் இன்னும் ரேட் போயிருக்கும்.
ம் கொஞ்சம் ரேட் அதிகமாக இருந்திருக்கும்.
அதனால் இப்போ நாங்கள் லேட்டாக போட்டதுனால அந்த மாதிரி இருக்குது. இல்லை அதிகமாக தான் இவங்களும் போடுற மாதிரி இருந்திருக்கும். கடையில் இன்னும் அதிகமாகவே சொல்கிறாங்க. நாங்கள் வாங்கியிருக்கோம்.
நாங்கள் ஆன்லைனில் செக் பண்ணோம், ரேட்டு வந்து பயங்கர ரேட்டாகவே இருக்குது.
ரொம்ப ரேட் அதிகமாக இருக்குது. ஐநூறுரூபா, நானூறுரூபா, முந்நூறுபாலாம் ரேட்டில் இருக்குது.
ஆ
ஒரு சில இடத்துல தான் அந்த இரநூறு அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குது.
ஆமாம்,
ஒரு சில எள்ளெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. நாங்கள் ஃப்ளிப்கார்ட்லேயே பார்த்தோம், நாங்கள் கால் கிலோவே முந்நூறுலாம் போட்டு வச்சிருக்கு.
ரொம்ப அதிகம். அப்படி என்ன இல்லைன்னு தெரியலையே.
எங்களுக்கு ஒன்றுமே புரியல, என்னடா அந்த எள்ளு அப்படி ஸ்பெஷல் அப்படின்னு
அதே போல் எண்ணெயும் எங்களுக்கு வந்து என்ன ரேட்டுன்னு தெரியாது.
தெரியாது.
நாங்கள் வந்து விசாரித்து பார்த்து என்ன ஏது, இப்போ ஒரு ஒரு கிலோ எள்ளு எடுக்கணும்னா அது என்ன செலவாகுது, அதுக்கு ஆட்டுறதுக்கு என்ன செலவாகுது, அதில் வந்து அந்த கருப்பட்டி வெல்லமோ அச்சு வெல்லமோ அந்த வெல்லம் போட்டு ஆட்டுவாங்க.
ஆமாம், ஆ ஆமாம் ஆமாம்.
அப்புறம் பேக் பண்ணுறதுக்கு வாட்டர் பாட்டில் அந்த இதெல்லாம் காஸ்ட் என்ன ஆகுதுன்னு டோட்டலாக கவுண்ட் பண்ணி தான் நம்ம வந்து ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியும்.
ம் ஆமாம். ஏன்னா இது வரைக்கும் நாங்கள் பண்ணல இல்லைங்களா?
ஆமாம், புதுசு.
முக்கியமாக வந்து இதெல்லாம் நாங்கள் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டோம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தை மாமா கிட்ட கேட்கணும், இந்த மாதிரி நாங்கள் பண்ணலாமா அப்படின்னு.
ம்
அதனால தான் லாஸ்ட் வீடியோலேயே நாங்கள் சொல்லியிருந்தோம், இந்த எள்ளு வந்து கொடுக்க முடியாது, நீங்கள் எல்லாரும் வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கீங்க அப்படின்னா ரெடி.
ரெடியாக இருக்கீங்களா கேட்டால் தான்.
இப்போ போட்டிருக்கோம் பார்த்தீங்களா அந்த பயிர் கூட உங்ககிட்ட, அதனால தான் காமிச்சோம் நாங்கள். அந்த பயிர் இன்னும் பதினஞ்சு நாளில் முடியும்னு சொன்னீங்கல்ல, அதுக்குள்ளே அறுவடை பண்ணிவிடுவாங்க.
ஆமாம்
அது கொஞ்சம் ரெடியாகி வரத்துக்கும் எப்படியும் ஒரு ஒரு மாதம் ஆகிடும். அப்போ வந்து இதுக்குள்ளே நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு தான் நாங்கள் வந்து பிளான் பண்ணோம். மெயினாக பெர்மிஷன் வாங்கணும் இல்லையா அவங்கக்கிட்ட, அதையும் கேட்டார் இவர்.
ஆமாம்
இல்லை இப்போ நம்ம போடுறோம், இப்போ சொல்லிட்டோம் இல்லையா, இப்போ போட்டுடுறோம், அடுத்த எள்ளுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ பண்ணிக்கோங்க அப்படின்னு எங்கள் அத்தை மாமா சொன்னாங்களாமா. எங்களுக்கு என்னமோ இப்போ தான் சம்மரே ஸ்டார்ட் ஆன மாதிரி ஃபீல் ஆகுது. பாருங்க, இங்க
ஆமாம், வெயில் வந்து பயங்கரமாக இப்போ இந்த டைமில் வந்து நல்லா வெயில் அடிக்குது.
கொஞ்சம் கூட குறையில. ஆமாம்
இப்போ நம்ம வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதே போல் இப்போ நான் இன்றைக்கி வந்து group four exam போயிட்டு வந்தேன்.
ஆமாம்,
என்னோட அனுபவத்தையும் நான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம வந்து பிரியா வந்து செய்ய போகிறாங்க, அதை அப்படியே பாஸ்.
எங்கள் ஊர்லேயே இங்கேயே ஸ்கூல் கிடைச்சதுனால டக்குன்னு போயிட்டார் வந்து, பக்கத்துல இருந்ததுனால.
ஆமாம், இப்போ நம்ம வந்து
எல்லாமே நான் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். நாங்கள் ரெண்டு பேர் அப்படிங்கிறதுனால எப்பவுமே கொஞ்சம் நிறைய பண்ணுவேன், உங்கள் ஸ்டேஷனுக்கு கொடுத்து அனுப்புவோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உடனே கேட்டார் அப்படின்றதுனால ரெண்டே ரெண்டு வெங்காயம் போட்டு சீக்கிரமாக செஞ்சிடலாம் அப்படின்னு மீடியம் சைஸ்லேயே ஒரு ரெண்டு வெங்காயம் நல்லா மெல்லிசாக நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உதிர்த்து சேர்த்துக்கோங்க. மெயினாக ரெண்டு ஐட்டம் என்ன இல்லை நான் சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று பச்சை மிளகாய் இல்லை, இன்னொன்று இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுவோம் நான், டேஸ்ட் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக. அது ரெண்டுமே இல்லை. வெறும் பூண்டு மட்டும் நான் இடித்து எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி இல்லை வீட்டில், பச்சை மிளகாவும் இல்லை. ஊருக்கு போயிட்டு வந்துட்டு அப்படியே எங்கள் அத்தை வீட்டுக்கு ஒரு நாள் போயிட்டு வந்துட்டு அப்படியே இப்போ ரெண்டு நாள் தான் கேப்பே இருக்குது. அந்த ரெண்டு நாளில் நான் வந்து எதுவுமே வாங்கலை, அங்கேருந்து கொண்டு வந்த காயை வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துட்டு பூண்டை வந்து நல்லா இடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒரு பத்து பல் பூண்டு, பொடியை நறுக்கிய கருவேப்பிலை கொஞ்சம். நாளைக்கு தான் அவர் வந்து வருவார் வேலைக்கு போயிட்டு, நைட் ஷிஃப்ட் போயிட்டு நாளைக்கு தான் போய் காயெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணணுன்ட்டு. கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன்.
கடலை மாவா?
கடலை மாவு வந்து சும்மா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து மிக்ஸ் பண்ணுவேன் நான். ஒரே ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். மெயினாக பெருங்காயத்தூள் சேர்க்கணும், ஒரு சிட்டிகை. பச்சை மிளகாய் சேர்க்கலை பார்த்தீங்களா, அதனால் காரத்துக்கு வெறும் மிளகாய் தூள் மட்டுமே சேர்த்துக்கிறேன். நான் பச்சை மிளகாவும் சேர்ப்பேன், வெறும் மிளகாய் தூளும் சேர்ப்பேன், ரெண்டுமே சேர்ப்பேன். இப்போ வெறும் மிளகாய் தூள் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். மஞ்சத்தூள் கொஞ்சம்.
இது கலருக்கா?
மஞ்சள் தூள் நல்லதுல எல்லாத்துலேயும் சேர்க்கறது. சோம்பு சேர்த்தா நல்லாயிருக்கும், ஆனால் எனக்கு கொஞ்சம் பிடிக்காத சோம்பு, அதனால் நான் சீரகம் கொஞ்சம் லைட்டாக ஆட் பண்ணிக்கிறேன், சாப்பிட நல்லாயிருக்கும். கூடவே நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து கரம் மசாலா, அப்புறம் சிக்கன் மசாலா அந்த மாதிரி என்ன வேணால் ஃப்ளேவருக்கு வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ கரம் மசாலா தான் சேர்க்க போகிறேன். அளவு கம்மியாக எடுத்ததுனால சும்மா ஒரு ரெண்டு சிட்டிகை சேர்த்துக்கிறேன், அவ்வளோதான். கொஞ்சம் நிறைய எடுத்தால் கூட கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். மெயினாக உப்பு உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். முதல்ல வெங்காயத்தில் தண்ணி விடும் அப்படின்றதுனால எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா தான் நான் வந்து கடலை மாவுமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துப்பேன். கடலை மாவு வந்து லைட்டாக தெரியணும், அவ்வளோதான். பகோடாவில் நிறைய தெரியக்கூடாது, அதுக்கு பார்த்து பார்த்து தான் சேர்க்கணும். இப்போ பார்க்கும்போது கொஞ்சம் கம்மியாக இருக்குது, நான் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். மூணு ஸ்பூனு சொல்கிறேன், ஆனால் இது வந்து டேபிள் ஸ்பூன் கணக்கில் நான் எடுத்து சேர்க்குறேன் பாருங்கள். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு அளவு தெரியும். மாவு வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். ஒரு பக்கம் கடாயில் எண்ணெயை ஊற்றி வச்சுக்கிட்டேன். கொஞ்சமாக ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சூடான எண்ணெய் இதோடு சேர்த்துட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இன்னும் நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும்.
சுடாதா?
அதான் மாவு போட்டு மிக்ஸ் பண்ணி மூடி வைக்கிறேன்.
இந்த மாதிரி மா வெங்காயம் வந்து நல்லா தெரியணும். அதே மாதிரி மாவும் ஒட்டி இருக்கிறதும் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் தான் பகோடாவில் வந்து வெங்காயம் நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும், மாவு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், சாப்பிட நல்லாயிருக்கும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எண்ணெயில் அப்படியே இப்படி இப்படி பிச்சு பிச்சு விட்டுறலாம். அவ்வளோதான். பகோடாக்கு வந்து ரொம்ப எண்ணெயை வந்து காய வச்சிட வேணாம், ஏன்னா டக்குன்னு கலர் மாறிடும், ஆனால் வெந்திருக்காது. கொஞ்சம் லைட்டாக தீ வந்து குறைச்சி வச்சுக்கோங்க எண்ணெய் காஞ்சதும். அப்போ ஃப்ரை பண்ணும் போது கரெக்டாக இருக்கும் நமக்கு. அப்பப்போ கொஞ்சம் அப்படியே லைட்டாக கலந்து விட்டுறலாம். நல்லா சூப்பராக இருக்கு பாருங்க. வெங்காயம் தான் நிறையா இருக்கிற மாதிரி இருக்குது பார்க்க. அப்படி இருந்தால் தான் சாப்பிடவே நல்லாயிருக்கும்.
வந்துருச்சா?
ம் வெந்து நல்லா கலர் மாறி சூப்பராக வந்துருச்சு. மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு.
ரோஸ் கலரில் வந்துருச்சா?
ரோஸ் கலரில் வந்துருச்சாமா?
இல்லை கலர் மாறின்னு சொல்லி அதனால்
ரோஸ் கலர்ல வந்துருச்சு. இவருக்கு மட்டும் ரோஸ் கலர் பவுடர் வேணா போட்டு கொடுக்குறேன் இருங்க நான் உங்களுக்கு.
ரோஸ் கலர் கலர் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும், அதுக்கு தான்.
சரி, நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு போட்டு கொடுக்குறேன். ரோஸ் கலர் தானே, கோலப்பொடி வாங்கிட்டு வந்து ரோஸ் கலர்ல உங்களுக்கு போட்டு கொடுக்குறேன். என்ன கோலப்பொடி ஓகேவா?
எனக்கு ஓகே.
அவருக்கு ஓகேவா அப்படின்னா ஏன் சொல்றாரு தெரியுங்களா? ஃபர்ஸ்ட் என்ன தான் சாப்பிட வைப்பாரு.
ஆமாம், செய்கிறவங்கள ஃபஸ்ட்டு சாப்பிட வச்சுட்டு தானே மற்றவங்க சாப்பிடணும்.
ஓகே, அப்படியே சுட சுட சாப்பிடுங்க. சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஒரு சிம்பிளான பகோடா, நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு டக்குன்னு பண்ணிடலாம்.
ம்
கல்யாணம் ஆகி ரெண்டரை வருஷம் ஆக போகுது. இப்போதான் என் வீட்டுக்காரே வந்து பார்த்தீங்கன்னா இவர் எனக்கு பாயசம் செஞ்சு கொடுப்பா, எனக்கு அது செஞ்சு கொடுப்பான்னு கேட்குறாரு. அதிசயமா இருக்கு எனக்கே. அப்போ
எனக்கு ரொம்ப நாளாச்சு பால் பாயசம் நான் வந்து சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் பிரியாட்ட கேட்டேன்.
ஆமா, எனக்கே ஆச்சரியமா இருந்தது.
பிரியா வந்து ஒரு நாள் செஞ்சு கொடுத்தாங்க.
அப்பயுமே ரெண்டு மூணு நாள் ஆக்கிட்டேன் நான் செய்யறதுக்கு.
ம்
ம் அதுக்கு மட்டும் பாருங்க ஊன் வருது வார்த்தை.
என்ன நான் உண்மையெல்லாம் வந்து மறைக்க மாட்டேன்.
ஆனால் நல்லா வச்சு வச்சு குடிச்சாருப்பா. நல்லா இருந்துச்சு தானே?
ம்
ஷேர் பண்ணுறேன் நான் உங்களுக்கு. ஏன்னா நான் அதில் கொஞ்சம் பாதாம்லாம் அரைச்சி ஊற்றி செஞ்சேன். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அந்த ரெசிபி நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அப்புறம் இன்றைக்கி எக்ஸாம் போயிட்டு எழுதிட்டு வந்தீங்க.
ஆமாம், அதை தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். நான் வந்து group four exam apply பண்ணியிருந்தேன். சரி எழுதி பார்க்கலாமே, ஒரு அனுபவம் தானே. ஏன்னா அடுத்து வந்து குரூப் டூ ட்ரை பண்ணலாம்னு ஒரு ஆசை இருக்குது. ஒரு group four வந்து இப்போ வந்து எழுதி பார்க்கலாம் அப்படின்னு. ஏன்னு ஏன்னு பார்த்தீங்கன்னா சிலபஸ் வந்து சேம் தான். தமிழுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் மேக்ஸும் சேம் தான். அதனால் வந்து எழுதி பார்க்கலான்ட்டு எழுதி பார்த்தேன். ஆனால் உள்ளே போயிட்டு வ வந்ததுக்கப்புறம் தான் ஒரு நிறையா வந்து ஃபீல் ஆச்சு. நான் கொஷின் பேப்பர் எடுத்துகிட்டு வரேன் பாருங்களேன். உள்ளே போனதுமே பார்த்தீங்கன்னா கொஷின் பேப்பர் கொடுத்தாங்க. கொஷின் பேப்பர் கொடுக்கும்போதே வாங்குறேன். வாங்கும்போது ஐயோ ரெண்டு கொஷின் பேப்பர் கொடுத்துறாங்களா அப்படியே திருப்பி திருப்பி பார்க்குறேன். ஐயோ இல்லை ஒன்று தான். ஏன்னா வெயிட் அந்த அளவுக்கு. நான் வந்து வீட்டில் வந்து இடம்லாம் போட்டு பார்க்குறேன் எவ்வளோன்னு.
இதுக்கு முன்னாடி பேப்பர் இந்த மாதிரி இருந்தது இல்லையா?
இல்லை கொஞ்சம் ரொம்ப மொத்தமாக தெரியுது இந்த டைமு.
ஓ ஓகே ஓகே.
முன் ஏற்கனவே இருந்த மாதிரி இல்லாமல் பேஜஸும் அதிகமாக இருக்குது.
ஆ ஆ ஓகே ஓகே. ஏதோ மினி புக் மாதிரி இருக்குமா?
முன்னெல்லாம் குரூப் ஒன், ஆமாம் முன்னெல்லாம் இப்போ இப்போ பேஜே பார்த்தீங்களா நூற்றி இருபத்தி ஏழு இருக்குது மொத்தமாக.
ஆ அப்பா, அது புக்கு தான்.
இப்போ ஒன்று ஒன்றா திருப்பி திருப்பி எழுதால எப்படா முடிப்போம் அப்படின்ற மாதிரி வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. நிறைய பேத்துக்கு ஆனால் டைம் பற்றி இருக்காது. ஏன்னு பார்த்தீங்கன்னா திருப்பி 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 எழுதுறாங்களா அது ஒன்று.
ஆமாம்.
அது மட்டும் இல்லாமல் ஜிகேலாம் கொஞ்சம் வந்து பெரிய பெரிய அதை படித்து எழுதுறதுக்கே நமக்கு வந்து டைம் வந்து போதாத மாதிரி இருந்தது.
எங்க எங்கள் பகோடா பாருங்க ஒரு நிமிஷம்.
அப்படியா? ஒரு கிண்டு கிண்டு இல்லை இல்லை
வெந்துருச்சா?
கலர் வருதா?
ஆயிடுச்சுங்க, ஆயிடுச்சு.
எடுத்துடலாமா?
ஆ போதும் போதும், எடுத்துருங்க.
இதில் எடுத்துடவா இல்லை இதில் எடுக்கவா?
ஆ ஆ எடுங்க எடுங்க, எப்படியும் எடுங்க. பார்த்தீங்களா, ஒரே ஒரு செகண்ட் எடுங்கன்னா இதில் எடுக்கவா அதில் எடுக்கவான்னு கேட்டுட்டு இருக்கிறேன். இவர் சூப்பருங்க, ஸ்மார்ட்.
நான் இது
இதுதான் அப்படி தான் பண்ணோம்.
எப்படி தான் பண்ணுமா?
ஆ ஆனால் நான் அப்படி எடுக்க மாட்டேன். அதான் ஆ எல்லாம் ரைட்டில் எடுப்பாங்க, நீங்கள் வித்தியாசமாக லெஃப்டில் எடுத்துட்டு இருக்கிறீங்க.
இது கையில் பிடிச்சிட்டு நான் என்ன பண்ணுறது?
வாட்டவர் தான்.
நிறைய பேர் பார்க்குறவங்க ஆனால் அப்படி தான் கேட்பீங்க, என்ன தம்பி லெஃப்ட்டு லெஃப்ட் ஹேண்ட் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. போதுமா?
ஆ போதும். அடுத்து உங்கள் கொஸ்டின் பேப்பருக்கு வாங்க.
அவ்வளோ
இவர் வந்தோடனே என்ன பண்ணாருன்னு தெரியுங்களா?
கொஷின் பேப்பருக்கா?
எனக்கு சிரிப்புனா சிரிப்பு. வெயிட் போடுற மிஷின் எங்க, வெயிட் போடுற மிஷின் எங்க அப்படின்னாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், எவ்வளோ தான் வெயிட் வருதுன்னு பார்க்கலான்ட்டு வெயிட் போட்டு தான் பார்த்தேன், கால் கிலோ இருக்குது.
வந்தோடனே அதான் கேட்டாரு.
அந்த மாதிரி தான் இருந்துச்சு. என்ன இவ்வளோ வெயிட்டு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் ஆமாம், நான் வந்து இதுக்கு ப்ரிப்பேர் பண்ணல, எழுதி பார்க்கலான்ட்டு ஒரு அனுபவத்துக்காக தான் வந்து எழுதி பார்த்தேன்.
ஆக்சுவலாக நீங்கள் இதுக்கு ப்ரிப்பேர் பண்ணலல்ல? ஆ ம்
இது பார்த்தீங்கன்னா கொஷின் பேப்பர் என்னை பொறுத்தளவு எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா கஷ்டம்தான். என்னை பொறுத்தளவு நான் வந்து நான் வந்து படிக்கலை, எதுவும் பண்ணல.
தமிழ் தொடலைன்றதுனால இவருக்கு கொஞ்சம்
ஆமாம், தமிழ் நான் சுத்தமாகவே தொடலை. மேக்ஸ் ஓரளவுக்கு பண்ணேன். அதே போல் ஜிகே பகுதி கொஞ்சம் தான், ஜிகேலாம் சொல்லவே தேவையில்ல, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது.
ஓ
தமிழுமே பார்த்தீங்கன்னா எப்பயுமே குரூப் ஃபோரை பொறுத்தவரை தமிழ் கொஞ்சம் வந்து ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் இந்த டைம் பழைய முறையை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா என்னோட ஒப்பீனியன் என்னென்னு பார்த்தீங்கன்னா தமிழே கொஞ்சம் கஷ்டமாக இருந்த மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. Group four exam எழுதுனவங்க உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து தொடர்ந்து படிங்க. இந்த எக்ஸாம் நீங்கள் எப்படி பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, தொடர்ந்து படிங்க. ஜூலை பதினஞ்சு குரூப் டூ நோட்டிஃபிகேஷன் வருது. அந்த குரூப் டூவாவது வேகன்சி கொஞ்சம் அதிகமாக இருந்தால் பரவாயில்ல. ஏன்னா குரூப் ஃபோர்லேயே வேகன்சி கொஞ்சம் கம்மியாக விட்டு எல்லாருமே ஏமாற்றிட்டாங்க. ஸோ சொல்ல முடியாது. ஆனால் நடுவில் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை குரூப் ஃபோர் வேகன்சி வந்து அதிகமாகும், இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதனால் தொடர்ந்து கண்டிப்பாக படிங்க. குரூப் டூ அடுத்து வந்து ஜூலை பதினஞ்சு நோட்டிஃபிகேஷன் வருது. நானுமே கொஞ்சம் ட்ரை பண்ணலாம் தான் அப்படின்னு தான் இருக்கேன். பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கிடைக்கிற டைமில் தான் படிக்க முடியும்.
ஆனால் எங்க
ஏன்னா வேலைக்கு போகிறோம், வேலைக்கு போயிட்டு வர நேரத்தில் கிடைக்கிற டைமில் தான் கொஞ்சம் படிக்கிறதா இருக்குது. ஸோ அப்படியே ட்ரை பண்ணுவோம். ஏன்னா ஒரு இடத்துல இருந்துட்டு நம்ம அப்படியே இருந்துடக்கூடாதுன்னு நம்ம வந்து நினைக்கணும். அடுத்தடுத்த லெவல் போகிறதுக்கு கொஞ்சமாவது நம்ம எஃபோர்ட் போட்டுக்கிட்டே இருந்தால் தான் நம்ம வந்து அடுத்தடுத்த ஸ்டேஜ் போகிறதுக்கு நம்ம வந்து பார்க்க முடியும்.
பகோடா முதல்ல சாப்பிட்டு சொல்லுங்கங்க, வேர்த்து கொட்டிட்டு இருக்குது.
பகோடா வந்து சாப்பிட்றலாம்.
பார்த்தீங்களா முறுமுறுன்னு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
ம் சூப்பராக நல்லாயிருக்கு.
நல்லா இருக்கா?
டேஸ்ட் சூப்பராக இருக்குது. முறுமுறுன்னு அந்த சவுண்டு கேட்குன்னு நினைக்கிறேன்.
எனக்கே கேட்குதுங்க, மைக்கில் கேட்கும்.
ம்
ம்
சூப்பராக இருக்குது. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கும்.
நல்லா இருக்கா? இப்போ இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு டக்குன்னு நீங்கள் வெங்காயம் கடலை மாவு இருந்துச்சுனாலே நீங்கள் வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம்.
ஆமாம்,
மீதி எல்லாமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆப்ஷனல் தான் வச்சுக்கோங்களேன். பச்சை மிளகா அதெல்லாம் கூட நீங்கள் இல்லைனாலும் செய்யலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். குட்டீஸ்லாம் யாருனா வீட்டுக்கு வந்தோடனே ஸ்நாக் இல்லையா ஸ்நாக் இல்லையான்னு கேட்டாங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே, நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். முடிச்சுக்கலாம்ல?
ஆ முடிச்சுக்கலாம். நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ம் ஆமாம், வேறு ஏதாவது ஒரு வீடியோவில் நல்லா சூப்பராக நாங்கள் நல்லா ஒரு கண்டென்ட்டோட வரோம்.
ஆமாம், இந்த வீடியோ இதோட நாங்கள் முடிச்சுக்கிறோம்.
ம் எக்ஸாம் எல்லோரும் எப்படி பண்ணீங்கன்னு மறக்காமல் சொல்லுங்கள்.
ஆமாம், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆமாம், என் ஹஸ்பண்ட் ரொம்ப ஆவலாக இருக்கிறாரு, அதான்.
நம்ம சேனல் இல்லை அப்படி இல்லை, நம்ம சேனலில் இருக்கவங்க எத்தனை பேர் எக்ஸாம் எழுதியிருக்காங்க, அவங்களோட அனுபவம் என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. ம்.
ம் அதனால் மறக்காமல் எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.